முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் 65. திகைப்படங்க புயம் தந்தருளாய் அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த கந்தரந்தாதி பாடல்களில் பெரும்பாலான பாடல்கள் அகத்துறை பாடல்களாக அமைந்தவை. தலைவி தலைவனை நோக்கி பாடுவதைப் போலவும், தலைவி தலைவனுடைய பிரிவினால் துன்பப்படுவது போலவும் அமைந்த பாடல்கள். இந்த அகத்துறை இலக்கியத்திலேயே தலைவியின் வருத்தத்தை பற்றி சொல்லும்போது ஒன்று தலைவி சொல்வதாக அமையும், இல்லை தலைவியுடைய தோழி அல்லது தலைவியினுடைய அன்னை இவர்களெல்லாம் பேசுவது போல பாடல்கள் அமையும். இந்த பாடலில் தலைவியுடைய அன்னை குறிப்பது போல, அன்னை கூறுவது போல அமைந்த பாடல் இது. இந்த பெண் செந்திலா ஆண்டவனை பற்றியே நினைத்து கொண்டு கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறாள். இவளுக்கு இந்த பிறவி துன்பம் நீங்க நீ அருள் புரிய வேண்டும் என்று இந்த பாடலில் கேட்கிறார். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். திகைப்படங்க புயந்தந்தருளானென்படிங்கணிய திகைப்படங்கத் தமையார் செந்திலார் என்ப டென்னனுய்ய திகைப்படங்கப்புகல் சேயன்பள் கண்ணி கண்ணீர் தரவி திகைப்படங்கத் தமை யாது எமை ஆட்கொளும் சீகரமே. இந்த பாடலோட சொற்பிரிவை பார்த்தா இதில் திகைப்படங்க அப்படிங்கிற வார்த்தையை 4 விதமாக பிரித்து பயன்படுத்தியிருக்கிறார். திகைப்படங்க புயம் தரும் அப்படின்னு துவங்குகிற இந்த பாடலை சொற்பிரிவை பார்த்தோம்னா, திகைப்பள் தங்க புயம் தந்தருளான் என்பள் திங்கள் நியதி கைப்பள் தம் கத்து அமையார் செந்திலார் என்பள் தென்னன் உயதி கைப்பு அடங்க புகழ் சேய் என்பள் கன்னி கண்ணீர் தர விதி கைப்படு அங்கத்து அமையாது எம் ஐ ஆட்கொளும் சீகரமே. இந்த பெண் அழுகிறாள். கன்னி கண்ணீர் தர, மூன்றாவது வரியில் இருக்கு கன்னி கண்ணீர் தர. இந்த பெண், என்னுடைய பெண் கண்களில் நீர் சொரிந்து கொண்டு திகைப்பள். முதல் வரிக்கு வந்தோன்னா திகைப்பள் தங்க புயம் தந்தருளான் என்பள்.
திகைப்பள், திகைப்பள்னாக்க மயங்குகிறாள். அவள் புயம் தந்து அருளான், இந்த செந்திலாண்டவன் தன்னுடைய அழகான தோள்களை எனக்கு தரவில்லை, தந்து அருள் புரிவதில்லை. திங்கள் நியதி கைப்பள், திங்கள்னா சந்திரன், சந்திரன் தினந்தோறும் தோன்றி மறைவதை பார்த்து அது தன்னை துன்பப்படுத்துகிறது என்று அந்த சந்திரனை வெறுத்து பேசுகிறாள். கைப்பள் அப்படின்னா அதை வெறுத்து பேசுகிறாள். தம் கத்து அமையார் செந்திலார், தம் கத்து நான் இவ்வாறு கூக்குரல் இட்டு அழுவது அமையார், அதை கேட்டு என்னை காப்பாற்றுவதில்லை. செந்திலார், இந்த செந்தில் ஆண்டவன் எனக்கு அவனுடைய தோள்களை தந்து என்னை ரட்சிப்பதில்லை. இந்த சந்திரன் என்னை மிகவும் துன்பப்படுத்துகிறது. என்னுடைய கூக்குரல், என்னுடைய வேண்டுதல்கள் எதுவுமே அவன் காதில் விழவில்லை. சிதம்பரம் பாடல் ஒன்றில் சொல்லுவார், நான் சொல்வது உன் செவிக்கு ஏறலையோ அப்படிம்பார். நஞ்சினை போலுங்கிற பாட்டில் சொல்லுவார், உந்தன் செவிக்கு ஏறலையோ, நான் சொல்வது, நான் கூப்பிடுவது உனக்கு காதில் விழவில்லையா, நீ வள்ளி தெய்வயானையோடு இருக்கிறாயே, அந்த சுகத்தில் என்னை மறந்து விட்டாயா அப்படின்னு அருணகிரிநாதர் கேட்பார். அதையே இங்கே சொல்கிறார், செந்திலார் நான் எவ்வளவு கூக்குரல் இட்டாலும் அதை கேட்டு என்னை ரட்சிப்பதில்லை. தென்னன், தென்னன்னா பாண்டிய மன்னன், தென்னன் உய்தி கைப்பு அடங்க, அந்த பாண்டிய அரசனுக்கு ஏற்பட்ட சூலை நோயின் கைப்பு அடங்க, அந்த கொடுமையானது நீங்கும்படியாக புகழ் சேய் என்பள், அந்த பாண்டிய மன்னனுடைய ஜுரம் நீங்கும்படியாக திருப்பதிகத்தை பாடிய திருஞான சம்பந்த பெருமானே, திருஞான சம்பந்த பெருமானாக வந்த குழந்தையே முருக கடவுளே, நீ நான் கூறுவது எதுவும் உனக்கு காதில் விழவில்லையா, என்னை நீ ரட்சிக்க வேண்டும். விதி கைப்படு அங்கத்து அமையாது ஆட்கொளும் எம் ஐ சீகரமே. விதினா பிரம்மன், பிரம்மன் கைப்படு அவன் எழுதி வைத்தது போல, அவன் எழுதுவது போல திரும்ப திரும்ப பிறக்கின்ற இந்த விதியானது அங்கத்து அமையாது, இந்த உயிர் உடலுக்குள் நுழைகிறது. அவன் எழுதுவதால், அயன் கையெழுத்தினால் இந்த ஜீவனானது ஒவ்வொரு முறையும் ஒரு உடற்கூட்டிற்குள் நுழைகிறது. அவ்வாறு ஏற்படாமல் அமையாது இந்த ஆன்மாவானது மீண்டும் ஜென்மம் எடுக்காதபடி ஆட்கொள்ளும், என்னை வந்து ஆட்கொள்வாயாக. எம் ஐ சீகரமே, எம் என்னுடைய, ஐனா தலைவன், சீகரமே அழகிய கரங்களை உடைய குமாரக் கடவுளே, உன்னுடைய தோள்களை புணர வேண்டும் என்ற வேட்கையினால் நான் எத்தனையோ கூக்குரல் இடுகிறேன், கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறேன். எனக்கு மீண்டும் இந்த பிறவி ஏற்படாதவாறு என்னை நீ வந்து ஆட்கொள்ள வேண்டும். திருஞான சம்பந்த பெருமான் போல வந்து பாண்டிய மன்னனின் துன்பத்தை போக்கினாயே, அதே போல என்னுடைய துன்பத்தையும் நீ போக்க வேண்டும் அப்படின்னு இந்த பாடலில் தலைவி கேட்பது போல அமைந்திருக்கிறது. முருகாச்சரணம்.